என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் என் தங்கமே, நாளைய தினம் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு இரண்டு முத்தான செய்தி மனம் குளிர வந்து சேர்ந்துவிடும். அம்மாவின் வாக்கினை கேட்டால்தான் அது நடக்குமா என்றால் அது கிடையாது. ஆனால் நாளை உனக்கு இரண்டு நல்ல செய்தி வரும் என்பதனை அம்மா என் வாக்கினை கேட்டால் மட்டும்தானே உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் நடப்பது என்னவென்று தெரியாமல் என் பிள்ளை நீ இருந்து விடுவாயல்லவா? அதனால் தான் அம்மா அதனை உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று சில நல்ல விஷயங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது நடக்க என்றோ நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அது என்று நடக்கும் என்று மட்டும்தான் உனக்கு தெரியாமல் இருந்தது. அது நாளை நடக்கும், நாளைய மங்கள செவ்வாயினுடைய விடியலில் உனக்கு நடக்கும் என்று சொன்னால் என் பிள்ளை அதை நீ பெறாமல் சென்று விடுவாயா என்ன? என் தங்கமே, நாளை அஷ்டமி என்பதனால் என் பிள்ளை எந்த ஒரு செயலையும் புதிதாக தொடங்க வேண்டாம். ஆனால் நாளைய தினம் எல்லா தெய்வங்களையும் வணங்கி அவர்களிடத்திலிருந்து ஆசிகளை பெறுவதற்கு மிகவும் உகந்த நாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலும் உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கத்தான் போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, நீ நினைத்த விஷயம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் சேர்த்து இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருப்பது என்னவென்று உன் அம்மா உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, எந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுத்து உன்னை கண்ணீர் சிந்த வைத்ததோ அந்த சூழ்நிலைகள் எல்லாமே இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அதிக மன மகிழ்ச்சியை தரப்போகின்றது. எப்படித்தான் இந்த வாழ்க்கையை நாம் கடந்து வந்தோமோ என்று எண்ணி வியக்கின்ற அளவிற்கு உனக்கு அற்புதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, உனக்கு கிடைக்கவிருக்கின்ற இரண்டு நல்ல செய்திகளுள் ஒரு முக்கியமான செய்தியானது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. இரண்டாவது முக்கியமான செய்தியானது உன்னுடைய தொழில் சம்பந்தமானது. என் பிள்ளையே, தொழில் என்றால் நீ செய்கின்ற வேலையாக இருக்கலாம், அல்லது நீ தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற ஏதேனும் ஒரு நிறுவனமாக இருக்கலாம். என் பிள்ளையே, ஏதோ ஒன்று நீ செய்கின்ற செயலில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியோ அல்லது நீ எந்த ஒரு விஷயத்தில் தோல்வியை கண்டாயோ அதில் மீண்டும் வெற்றியை பெறுவாய்.
என் தங்கமே, செய்து கொண்டிருக்கின்ற செயலில் தொடர்ச்சியாக முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் உன்னுடைய முயற்சியை மட்டும் நீ கைவிட்டு விடக்கூடாது. என் தங்கமே, உன்னுடைய இந்த வாழ்க்கையானது உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கும் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு கஷ்டங்களும் நிறைந்திருக்கின்றது என்பது உண்மைதான். போராட்டத்தை எப்பொழுதும் எதிர்கொண்டு நீ வென்று காட்ட வேண்டும். என் பிள்ளையே, போராடாமல் கிடைக்கின்ற எந்த ஒரு விஷயமும் உனக்கு நிலைக்காது என்பதனை நீ ஏற்கனவே தெரிந்து கொண்டாயல்லவா? உன்னை விட்டு செல்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என்னுடைய குழந்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதற்காக மனம் வருந்தி வேதனைப்பட்டு உன்னுடைய நேரத்தை செலவழிக்காமல் நீ இருந்து விட்டாலே போதும். என் தங்கமே, உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற சில மாற்றங்களை நீயே இப்பொழுது உணரத் தொடங்கி இருப்பாய். முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் எதிர்மறையாக என்ன நினைக்கின்ற என்னுடைய பிள்ளை இப்பொழுது நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்த பிறகு பல மாற்றங்களை நீ கண்டுவிட்டாய். இந்த மாற்றங்கள் எல்லாமே இனி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லவை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் உன்னுடைய மனது தெளிவடைய வேண்டும் என்று அம்மா பல முறை உனக்கு வலியுறுத்தி இருக்கின்றேன். என் தங்கமே, சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதுமே அடுத்தவர்களை குழப்பிவிடத்தான் நினைப்பார்கள். ஆனால் அதில் நீ குழம்பாமல் தெளிவாக இருந்து விட்டால் ஒரு முறைக்கு இரண்டு முறை செய்ய நினைக்கின்றவர்கள் அதை செய்யாமலேயே விட்டு விடுவார்கள். நாம் செய்ய நினைப்பது தவறு என்று அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். என் தங்கமே, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கண்ட விஷயங்களும் நீ அனுபவித்த விஷயங்களும் உனக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற இத்தனை கால கஷ்டங்களிலும் இருந்து நீ மீண்டு வந்து அம்மாவிடம், அம்மா நீ சொன்னது போல என் வாழ்க்கையில் நல்லது நடந்து விட்டது என்று நீ நிச்சயமாக நன்றியை எனக்கு சொல்வாய். என் பிள்ளையிடம் நன்றியை அம்மா ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லை. நீ நன்றாக இருந்தால் எனக்கு சந்தோஷம். என்னை விட அதிகமாக சந்தோஷப்படுவது யாராக இருக்க முடியும்? நீ கஷ்டப்படுகிறாய் என்று தெரிந்தவுடன் அம்மா உன்னுடைய கஷ்டத்தை பங்கெடுத்து கொண்டேன் அல்லவா? அதுபோல என் பிள்ளை நீ சந்தோஷப்படுகிறாய் என்று தெரிந்ததும் உன் அம்மா நானும் மனமகிழ்ச்சி அடைவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ அடைந்திருக்கின்ற ஒவ்வொரு விதமான நிகழ்ச்சிகளும் உனக்கு கற்றுக் கொடுத்தது ஏராளம். பல பேர் கூடியிருக்கின்ற இடத்திற்கு செல்லும் பொழுது ஏதோ ஒரு வகையில் உனக்கு அவமானம் நடந்து விடத்தான் செய்யும். ஏனென்றால் நீதான் மனதில் எந்த கள்ள கபடமும் இல்லாமல் ஓரிடத்திற்கு செல்கின்றாய். ஆனால் அங்கு வருகின்ற எல்லோரும் அதே மனநிலையில் வருவார்கள் என்று சொல்லிவிட முடியாது.
என் தங்கமே, யாரை அதிகமாக நம்புகின்றாயோ அவர்களாலேயே அந்த இடத்தில் அவமானப்படுத்தப்படுவாய். அதை மீண்டும் மீண்டும் நினைக்க நினைக்க உன்னுடைய மனது பதை பதைக்கத்தான் செய்யும். என் பிள்ளையே, இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே ஒருவரிடத்தில் இருக்கின்ற பணத்தை வைத்துத்தான் அவர்களோடு பேச வேண்டுமா பேசக்கூடாதா என்று முடிவு செய்கின்றார்கள். பணம் அதிகமாக ஒருவரிடத்தில் இருக்கிறது என்றால் நன்றாக சிரிக்கின்றார்கள். பணம் ஒருவரிடத்தில் இல்லை என்றால் சிரிக்கவே யோசிக்கத்தான் செய்கின்றார்கள். என் தங்கமே, இந்த உலகத்தில் பணத்தை மட்டுமே வைத்திருப்பவர்களை நாடிச் செல்கின்றவர்கள் கடைசியில் நல்ல குணம் உள்ளவர்கள் யாரேனும் நம் வாழ்க்கையில் இருந்துவிட மாட்டார்களா என்று எண்ணி ஏங்கக்கூடிய சூழ்நிலை சர்வ நிச்சயமாக வந்தே தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் அப்படி பலர் தன்னுடைய கடைசி காலத்தில் உண்மையான அன்பு ஒருவர் கூட பக்கத்தில் இல்லாமல் தனியாக இருப்பதை நாம் கண்டிருக்கின்றோம் அல்லவா? இப்படித்தான் உன்னை ஒதுக்குகின்றவர்களுக்கும் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லோருடைய சூழ்நிலைகளும் வெவ்வேறு. ஆனால் மனநிலை என்பது நேரத்திற்கு தகுந்தாற்போல மாறிக்கொண்டே இருக்கக்கூடாதல்லவா? ஏனென்றால் ஒருவரிடத்தில் என்ன வேண்டும் என்று எதிர்பார்த்து நிற்கின்றோமோ அதை அவர்களிடத்திலிருந்து பெற்றுவிட்டால் அவர்களிடம் நடத்துகின்ற விதமே வேறு. அதே நேரத்தில் ஒருவரிடத்திலிருந்து நாம் எதிர்பார்க்கின்ற தேவைகள் நமக்கு பூர்த்தியாகாவிட்டால் அவர்களை மதிக்காமல் விட்டு விடுகின்றோம். இப்படியெல்லாம் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. என் தங்கமே, நாளைய செவ்வாய் கிழமையின் விடியலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உன்னுடைய மனநிலையில் இருந்து நீ மற்றவர்களுக்கு நல்லதை செய்கின்றாயா என்று யோசிக்க வேண்டும். நாளைய இரவு வரும் பொழுது என் குழந்தை யாருக்கேனும் ஒருவருக்காவது நீ சிறு உதவியையாவது செய்திருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னால் முடிந்தது குறைந்தது ஒரு ரூபாயாவது யாருக்காவது நீ கொடுத்து உதவி செய்திருக்க வேண்டும். உனக்கு வேண்டுமானால் இந்த ஒரு ரூபாய் என்பது சிறிய விஷயமாக இருக்கலாம். ஆனால் அது தன் கையில் இல்லாதவனுக்கு அது மிக பெரிய விஷயம் அல்லவா? என் பிள்ளையே, நீ செய்கின்ற இந்த உதவியானது நிச்சயமாக இன்னொருவருக்கு வாழ்க்கையில் மிக பெரியதொரு சந்தோஷத்தை கொடுக்கும் என்றால் அதை செய்வதில் எந்த தவறும் இல்லை. என் பிள்ளை, நிச்சயமாக நாளை இதை நீ செய்து விட்டேன் என்று.
உன் அம்மா என்னிடத்தில் வந்து நீ சொல்ல வேண்டும். அதை கண்டு உன் தாயானவள் நான் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவேன். அம்மா மிகப்பெரிய சந்தோஷம் அடைவேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லதை நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, நீ ஒரு புண்ணியத்தை சேர்க்கிறாய் என்றால் அது உன்னுடைய எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய சந்ததிக்கான பாதுகாப்பு என்பதை புரிந்து கொள். சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, பணம் பொருள் சேர்த்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, என் தங்கமே, புண்ணியத்தை சேர்த்து வைக்க வேண்டும். இதை எல்லோரும் உணர்ந்து கொண்டால் யாருமே இங்கு எந்த தவறுகளையும் செய்துவிட மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.